சாயங்காலம் வழக்கம் போல் அந்த தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம் பார்த்துக்கோங்க. வரும்போதே மட மடன்னு தீ அங்கே எரியுது. எங்கடா எரியுதுன்ன மாதிரி தெரியல, நம்ம தோட்டத்துக்குள்ளே எரியுது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. கடைசியில் அடிச்சு பிடிச்சி ஓடி வந்தாச்சு பார்த்துக்கோங்க. பார்த்தா அந்த பக்கத்து தோட்டத்தில் பார்த்துக்கோங்க, யாரோ அந்த காஞ்ச முள் எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சு தீயை வச்சு விட்டுட்டு ஆள் போயாச்சு பார்த்துக்கோங்க. அவங்க போயிட்டாங்க. இங்கே பார்த்தா தீ பக்கத்தில் பனை எல்லாத்துலேயும் மட மடன்னு பிடிச்சி எரியுது. அவ்வளமும் யார் வச்சா போனா என்னன்னு தெரியல. இப்போ பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் பாதிப்பேன். உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தீயணைப்புக்கு ஃபோன் பண்ணோம் பார்த்துக்கோங்க. அவங்க உடனே வந்தாங்க. வந்து ஆனால் அந்த இடத்துக்குள்ள வண்டியும் சடார்னு கொண்டு வர முடியாது. அதுக்கப்புறம் நாலஞ்சு வீட்டிலேருந்து தண்ணியை ஓர்ஸில் போட்டு அவ்வளோத்தையும் அணைச்சாச்சு பார்த்துக்கோங்க. அவங்கவுங்க இடத்த க்ளீன் பண்ணுறங்கிற பேரில் வந்து தீயை வச்சுட்டு போயிட வேண்டியது. தீயை வச்சுட்டு போனால் என்ன செய்யணும், கடைசி வரைக்கும் நின்று பார்த்து எடுத்து அணைச்சி விட்டுட்டு போகணும். தீயை வச்சுட்டு அவங்க வாட்டுக்கு போயாச்சு. இங்கே பக்கத்தில் உள்ளது மட மடன்னு பிடிச்சி எரியுது. என்ன பண்ண முடியும், நாலு வீடு இருந்துக்கிட்டு கடைசியில் இந்த மாதிரி தான் ஆகும். அதனால் நியாயமே கிடையாது பார்த்துக்கோங்க. வச்சுட்டு போனவங்களுக்கு என்னன்னே தெரியாது. கடைசியில் இங்கே உள்ளவங்க ஒரு மூணு மணி நேரமாக போட்டு அவ்வளோத்தையும் அணைச்சி எடுத்து வச்சாச்சு. ஆனால் இந்த மாதிரி வந்து யாருமே வந்து நம்ம பண்ணக்கூடாது பார்த்துக்கோங்க. பக்கத்தில் உள்ளவங்களையும் கொஞ்சமாவது யோசித்து பார்க்கணும்.